6 இஸ்ரேலிய கைதிகளை விடுவித்த ஹமாஸ், நாங்கள் வெள்ளம், முழு பலத்துடன் உள்ளோம் என்ற வாசகங்களால் பரபரப்பு. 600 பாலஸ்தீனியர்கள் விரைவில் விடுதலை. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான கைதிகள் பரிமாற்ற நிகழ்வு 6வது முறையாக நடைபெற்றது. இதில் 6 இஸ்ரேலிய கைதிகளை காசா போராளி குழுக்கள் விடுதலை செய்துள்ளனர். இதற்கு ஈடாக சுமார் 600 பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்ய வேண்டும். ஆனால் ஹமாஸ் அமைப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி கைதிகளை விடுவிப்பது பெரும் ஊடக பிரச்சாரம் என்றும் இது தங்களை அவமதிப்பதாக உள்ளது என பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்தது. ஆனால் இந்த போக்கு போர் நிறுத்தத்தில் இருந்து இஸ்ரேல் வெளியேறுவது போன்று அமைந்துவிடும் என இஸ்ரேலிய ஊடகங்களும் எதிர்க்கட்சிகளும் கைதிகளின் குடும்பத்தினரும் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் தனது பிடி தளர்வதை உணர்ந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு கைதிகளை உடனடியாக விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை எந்த நேரத்திலும் அவர்கள் விடுதலை ஆவார்கள் என்றும் மேற்கு கரையில் பாலஸ்தீனிய கைதிகளை அழைத்துச் செல்ல அவர்களது உறவினர்களும் பொதுமக்களும் தயார் நிலையில் உள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போது வரை 25 இஸ்ரேல் கைதிகளை விடுவித்துள்ள ஹமாஸ் 4 உடல்களையும் ஒப்படைத்துள்ளது. இன்னும் 63 கைதிகள் காசாவில் உள்ளதாக நம்பப்படுகின்றது. இவர்களில் 10க்கும் மேற்பட்டோர் உயிருடன் உள்ளதாக தெரிகின்றது. இதனால் பெஞ்சமின் நெத்தன்யாகு தனக்கு தோன்றியதை எல்லாம் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்.